காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுத் தருமாறு யாழ்ப்பாணத்தில் நேற்று திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் முனியப்பர் ஆலயம் ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது யாழ் பிரதான வீதி மற்றும் காங்கேசந்துறை வீதியூடாக சென்று யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை அடைந்தது. யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் நிலை குறித்து சர்வதேசமே தீர்வை வழங்க வேண்டும் என்ற சுலோகங்களை வலியுறுத்தி குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி மாறுதலுக்கு உட்பட்டு சரியான மாற்றங்களை செய்யுமானால் தமிழினத்திற்கும் ஈழத் தமிழர்களுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு புதுப்பிறப்பாக அமையும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் தமிழரசு கட்சி பிரதான கட்சியாக உள்ளமையினால் அந்த கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது. கடந்த கால பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலரின் ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்து அனுமதிக்காது புதிய மாற்றங்களை செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடமாக இலங்கையை மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக செயற்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுற்றாடல் மற்றும் கலாச்சார துறைகள் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்தும் இந்நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முறையான மற்றும் முறைசாரா துறைகளில் உள்ள அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. இதன் மூலம் ஆசியாவின் மிகவும் பெருமதிமிக்க பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்தலாம் எனவும் குறிப்பிடப்பட்டது. சங்குப்பிட்டி பாலத்தின் புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அதன் பணிகள் பற்றிய மேற்பார்வையிடுதலை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்று திங்கட்கிழமை பார்வையிட்டுள்ளார். சங்குப்பிட்டி பாலத்தின் புனரமைப்பு பணிகளில் தரமற்ற வேலைகள் நடைபெறுவதாக எழுந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குறித்த பார்வையிடுதல் நடைபெற்றுள்ளது. நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேலைகளின் தரம், மூலப்பொருட்களின் தரம் குறித்து ஆராய்ந்ததுடன் வேலையில் ஈடுபட்டவர்களுடனும் கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தினத்தை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் கொண்டாட இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அபயரத்ன நேற்று திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். நாட்டின் கௌரவத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த நிகழ்வு பெருமையுடனும் பிரமாண்டத்துடனும் கொண்டாடப்பட வேண்டும். கடந்த ஆண்டு சுதந்திர தின நிகழ்வுக்காக நூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் செலவானது. தற்போது நாட்டின் பொருளாதாரம் சரிவில் இருப்பதால் கடந்த கால நிகழ்வுகளைப் போல் இல்லாமல் குறைந்த செலவில் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் நிகழ்வுகளை பார்க்க மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் அவர் கூறியிருந்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கடமைகள் நாளை புதன்கிழமை அனைத்து அரச நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவமாக இடம்பெறும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அலோக பண்டாரா குறிப்பிட்டுள்ளார். புதிய ஆண்டில் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என இதற்கான சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுத்துறை மற்றும் தனியார் துறையுடன் இணைந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாளை புது வருட தினத்தில் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனல் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து இலங்கை அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீதும் சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து S L C E R T தனது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தகமானி அறிவித்தலை சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என சுகாதார பிரதி அமைச்சர் ஹசங்க விஜயமுனி கடந்த ஆறாம் திகதி நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது அது தொடர்பான வர்த்தகமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.